அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் வே கவிதா, பகுதி எண் 506. இன்றைய தலைப்பு தசரதர், ஶ்ரீஇராமர், பரதன், லக்ஷ்மணன் நால்வருக்குள் பாசம். தசரதர் அயோத்தி நாட்டை 60,000 ஆண்டு காலமாக எந்த குறையும் இல்லாமல் நடத்தி வருகின்றார். இவர்களுக்கு ரொம்ப பல ஆண்டு காலமாக குழந்தைகள் இல்லாத காரணத்தினால் புத்திர காமஸ்ரீ யாகம் செய்து 4 இளவரசர்கள் பிறக்கின்றார்கள். அப்போது ஶ்ரீஇராமர், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகன் இவர்கள் 4 இளவரசர்கள் பிறக்கின்றார்கள். இவர்கள் மேல் அன்பு கலந்த பாசம் வைத்திருக்கின்றார் ஸ்ரீ தசரதர். அப்போது விஸ்வாமித்ரர் அரக்கர்கள் இடையூறு இருப்பத காரணத்தினால் ஸ்ரீராமபிரானை என்னோடு அனுப்பி வைக்குமாறு என்று கேட்கின்றார் தசரதரிடம். தசரதர் ஸ்ரீராமபிரானையும் லக்ஷ்மணனையும் இருவரையும் அனுப்பி வைக்கின்றேன் என்று கூறுகின்றார் விஸ்வாமித்திரரிடம். அப்போது விஸ்வாமித்திரரிடம் இருவரையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். கண் இமைகள் போல 4 இளவரசர்களையும் இவர் பாசத்துடனும் அன்பாகவும் இருக்கின்றார் தசரதர். அப்போது தசரதர் 14 ஆண்டு வனவாசம் செல்ல தெரிந்தவுடன் தசரதர் மனம் உருகி மனமுற்று கவலையுடனும் அவர் உயிரை விடுகின்றார். நால்வருக்குள் அவர் அவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றார் தசரதர். ஸ்ரீராமபிரான் இவர் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்வதற்காக தன் தாயிடம் சொல்ல வந்திருக்கின்றார். அப்போது எந்த கவலையும் இல்லாமல், இப்படி ஒரு வாழ்க்கையை விட்டு போகக்கூடிய கவலையும் இல்லாமல் ஸ்ரீராமபிரான் சந்தோஷமாக செந்தாமரை போன்ற மலர்களை போன்ற முகங்களுடனும் 3 தாயிடம் வந்து கூறிட்டு செல்ல ஆரம்பிக்கின்றார். அப்போது சீதாதேவி அன்னையிடம் லக்ஷ்மண பிரானிடம் வந்து சொல்கின்றார், நீங்கள் 2 பேரும் 3 அன்னையையும் தந்தையும் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். அப்போது இந்த ஊர் மக்கள், அயோத்தி நாட்டு மக்கள் அனைவரையும் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். ஸ்ரீராமபிரான் தன்னை பற்றி கவலை இல்லாமல், நம்ம இப்படி போய் காற்றிற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க போகிறோமே என்று கவலை இல்லாமல் ஊர் மக்களை அனைவர் மேல் உள்ள பாசத்தை பற்றி மட்டுமே யோசிக்கின்றார் ஸ்ரீராமபிரான். பரதன் அவருடைய தாத்தா வீட்டிலிருந்து அயோத்தி நாட்டிற்கு வருகின்றார். அப்போது கைகேயி தசரதரிடம் நான் இப்படி 2 வரம் கேட்டேன் என்று கூறுகின்றார். நீ நாட்டை ஆளணும், உங்கள் அண்ணா 14 வருடம் வனவாசம் செல்லப் போகின்றார்கள் என்று கூறுகின்றார். அப்போது கைகேயியை பரதன் திட்டிவிட்டு வனவாசம் செல்வதற்காக அண்ணனை தேடி செல்கின்றார் பரதன். அப்போது அண்ணனை பார்த்தவுடன், அண்ணா நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு முடிசூட்டி நீங்களே அயோத்தி நாட்டை ஆளுங்கள் என்று கூறுகின்றார். அப்போது ஸ்ரீராமபிரான் தந்தை பேச்சை கேட்டு நான் 14 வருடம் வனவாசம் முடித்து விட்டு தான் வருவேன் என்று கூறுகின்றார். அப்போது பரதன் அவருடைய ஸ்ரீராமபிரானுடைய பாதுகையை வாங்கி சென்று இவரும் 14 ஆண்டுகளாக அவருடைய பாதுகையை வைத்து பூஜை பண்ணி வணங்கி வாழ்ந்து வருகின்றார். இப்படிப்பட்ட பரதன் அண்ணனின் பாசத்தை பற்றி நாம் பார்த்தோம். அடுத்ததாக பார்க்கப்போது லக்ஷ்மணன். ஸ்ரீ லக்ஷ்மண பிரான் சின்ன வயசுலேருந்தே ஒற்றுமையாக இருக்கணும் என்று நினைத்தவர். சின்ன வயசுலே இவர் அழுது கொண்டிருக்கும் போது ஸ்ரீ ராமபிரானின் பக்கத்தில் படுக்க வைத்தவுடன் லக்ஷ்மணனின் அழுகை நிப்பாட்டினவர். இவர் அண்ணன் 14 வருடம் வனவாசம் செல்லப் போகிறேன் என்று தெரிந்தவுடன் நானும் வருகிறேன் என்று வருகின்றார். அப்போது விஸ்வாமித்திரரிடம் கூட செல்கின்றார்கள். இவர் பல அதிபல 2 மந்திரங்களை கற்றுக்கொண்டு ஸ்ரீ ராமபிரானும் சீதாதேவி அன்னையும் உறங்காமல் ஸ்ரீ லக்ஷ்மண பிரான் உறங்காமல் கண்ணும் கருத்துமாக பார்த்து வருகின்றார். இப்படிப்பட்ட நால்வருடைய பாசங்களை பற்றி நாம் பார்த்தோம். ஸ்ரீ ராமபிரான், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகன் இவர்களைப் போல நாமும் சகோதரர்கள் பாசத்தில் நாமும் இருக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.